வந்து லோ பட்ஜெட் சிந்தாமணிங்க, பெரிய மசாலாலாம் போடல, just chicken masala only. Budget கம்மியாக இருக்குது, சிம்பிளாக செய்யணும்னா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு Sindhamani வறுவல் ஆகிட்டுருக்கு. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? வெறும் வரமிளகா தாங்க தெரியுது.
கோழிக்கொட்டை திங்கும் மிஸ்டர் பிரபு.
இப்போ பார்த்தீங்கன்னா காரம் பத்தலை நம்மளுக்கு, அதனால மிளகாயே சாப்பிட போகிறோம்.
வரல, உன்னோட கருத்து கணிப்பு சொல்லு குக்கிங் மாஸ்டர்.
நாளைக்கு தான் தெரியும்.
அதுவும்
வெங்காயம்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Sindhamani வறுவல் தாங்க பண்ண போகிறோம்.
ம்.
அது யாரோட சமையல் பார்த்தீங்கன்னா நம்ம அருள் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
நான்லாம் பண்ண மாட்டேன்டா சார்.
உன்னை நம்பி தான் இன்றைக்கி வறுவல் பண்ணலான்னு வந்தான்.
அப்படியா?
பார்க்கலாங்க எப்படி சமைக்கலான்னு சொல்லிட்டு. Sindhamani வறுவலில் பார்த்தீங்கன்னா வரமிளகா பார்த்தீங்கன்னா அதிகமாக போடணும். பார்க்கலாம் நம்ம பையன் எப்படி போட்டு சமைக்கிறான்னு சொல்லிட்டு. எல்லாம் கதறிட்டு ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் இவன் சமைப்பான் சார்.
யார் பிரபா?
இந்தாம்மா.
ஏ இல்லைடா, நான் எனக்கு செஞ்சது அது செஞ்சது இல்லைடா.
ஆ, வேற என்ன செஞ்சிருக்கிற?
அவட தான் தெரியுங்கிறியா பிரபு?
அப்படி இல்லை இல்லைடா, சிக்கன் வேணா செய்வேன், இதெல்லாம் செஞ்சதில்லை.
ஆ
அப்போ இது என்னது?
இது சிந்தாமணிங்கிற காரமாக போட்டு சமைக்கிறேன், நானும் செஞ்சதில்லை.
ஏய் பசங்க செய்யறதானே Sindhamani, ரெகுலராக செய்யறதா Sindhamani.
Sindhamani
அதை புதுசாக பேர் வைக்கிறான்.
எப்பயும் காரம் போட்டு செய்கிற.
ஆ, எப்பயும் இது தக்காளி வெங்காயம் போட்டு செய்யறது அதான் Sindhamani.
சரி
ஓகேங்க, அப்படியே
அதுக்கு ஒரு
ஐயா, அடுப்பில் இருந்துட்டு யார் ரொம்ப கஷ்டப்படுறது?
பார்க்கலாம் என்னென்ன பண்ணுற சொல்லி.
செஞ்சு கொடுத்தாங்களா சாப்பிட்டோமா,
ஆ சாப்பிடுவேன்.
வேணாமா?
டேஸ்ட்டு பார்த்தோமா.
அது வந்து நீ சாப்பிடாத மாரி அவன் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாரு இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரமிளகா பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா 20 ரூபா அந்த பாக்கெட்டு. இது இங்கே பார்த்தீங்கன்னா கறி 1 கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு.
சத்தியமான அதுக்கு தான் வந்தேன் நான்.
எண்ணெய் பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபா.
சம்பாதிக்கிறீங்க.
அப்படியே பசங்க பார்த்தீங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஏய் நான் போடுறேன்டா, சீட்டு போ.
சரி, மேலே தலையை ஓப்பன் பண்ணிட்டு கொட்டினா கொட்டிடும், அவ்வளோதான்.
ம்
இதானே
நீங்கள் எப்படி பார்க்கலாம்.
ஏ சுத்தமாக எடுத்துடணும், ஒன்றுமே இருக்கக்கூடாது. இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். நாளைக்கு பாத்ரூம் ரத்தத்தில் தான் போவேன். இப்படி இருக்கணும்.
அந்த தலையை இது பிச்சுட்டு இப்படி இப்படின்றா அது விழுந்துடும்.
அப்படி தானே பண்ணுறேன்.
ஏன் விதையை போட மாட்டேன்ல சொல்கிறா
ம்
ஏன் போட்டால் அதிகமாக காரமாக இருக்கும், அப்படி தானே?
ஆ கரெக்ட் கரெக்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாரி வரமிளகாவை பார்த்தீங்கன்னா மேலே மண்டையில் இருக்கிற இந்த முடி இது என்னது இது?
மண்டை.
இந்த மண்டையை இப்படி பிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற விதையை பார்த்தீங்கன்னா கீழே கொட்டிட்டு நெக்ஸ்ட்டு இதில்
கிட்னி உள்ளே இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வெளியே போட்டு.
ம்
கிட்னி பார்த்தீங்கன்னா
ஆமாம், அப்போ தலைன்னா அப்புறம் கீழே உடம்புல இருக்கிற கை கால் எல்லாத்தையும் எடுத்து.
ஆ ஆமாம் ஆமாம் கரெக்டு தான். வரமிளகாவில் உள்ளே பார்த்தீங்கன்னா விதையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எம்டியான இது உடம்புல இருக்கிறத பார்த்தீங்கன்னா கிட்னிலேருந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு நெக்ஸ்ட்டு இதை மட்டும் போட்டு பண்ணணும். சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் போட்டோம்னா சரியான காரமாயிரும்.
ஏ சார், நான் டவுட்டு, இந்த விதையில இங்கே போடுறோமில்ல, இது என்ன திருப்பி இது மாட்டம் வந்துருமா?
ம் ம் ம். ஆ, அந்த இடத்துல முளைக்கும். நிஜமாதான்டா.
இது எப்படா முளைக்கும் திருப்பியா?
அப்புறம் விதைய போட்டால் தானே வளரும். அப்படின்னு எப்படி போட செடி எதுலேருந்து வருது?
ஏய் இதெல்லாம் பச்சையாக போட்டுருந்தா.
பச்சையா
ஆமாடா.
பச்சை மிளகாய் இது விதைய போட்டால் வளருங்கிறியா?
இந்த வெங்காயத்தை அப்படியே மண்ணில் போட்டோம்னா இது முளைக்கும், இதெல்லாம் முளைக்காது.
ஆ,
டேய் பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
சரி விட்றா.
அந்த இதுதான் போடணும்.
ஏய் கிஷோர் வருவான், அவனை கேட்பான்.
சரி, படிப்பாளி கேட்பங்கிறியா?
படிச்ச பையன், படிப்பறிவாளி, அவன் கேட்டா அவன் சொல்லுவான்.
சரி பார்க்கலாம்.
அவன் லாங்குவேஜில் சொல்லுவான், பார்ப்போம்.
அவனை சொல். ஆ?
ம்.
அவன் கடைக்கு எதுக்கு தெரியும் போனான் எனக்கு தெரியும்.
ஆ, இங்கேருந்து
இங்க இருந்தா எதோ வெட்ட இல்லை இங்க இருந்தா எதுவும் வேலை சொல்லுவாங்கன்னு ஓடிட்டான்.
தண்ணி பாட்டில் வாங்குறதுக்கு, தண்ணி பாட்டில் வாங்குறதுக்கு. இல்லைடா, அவன் தண்ணி பாட்டில் தனியாக வாங்குறதுக்கு போனான்டா.
கூட்டத்தில் ஒருத்தனாவது அப்படி இருக்கிறானுங்க, வேலை வேலை வச்சு கொள்ளுவானுங்க சொல்லிட்டு
தரமா இருப்பான் போல இருக்குது.
ஏன் ஆம்லேட்டெல்லாம் நல்லா போடுற மாதிரி கரெக்டாக இருக்குதா?
ஏன்
ஆம்லெட்டுக்கு போடுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறான்.
ஆ
ஏய் நல்லா தனியாக தனியாக சமைச்சு பழகிட்டா, அதனால அப்படி இருக்கு வருதுடா.
யூடியூபர் மெயின் குக்கே அவன் தான்டா, அருள் தான்டா.
அப்படியா?
ஏன்
சரி சரி சரி
ஏன் பிரஸ் நான் திருப்பூர் தனியாக பிரஸ் சமைச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆமாம்.
சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை.
கேனையாட்டம் தெரியுது உனக்கு.
கேட்டேன்டா, நீ ஏதோ ஆர்டர் பண்ணி கொடுத்தும்ப, பணம் இருக்கு.
அந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறேன் பிரஸ், பயமா இருக்கிறேன் பிரஸ்.
சரி, பணம் இல்லையா சொல்லு.
நம்ம ஊர் கிழவிங்க மாரி அந்த மாதிரி ஆள் தெரியுமா? கிழவிங்க தான் அப்படி எங்ககிட்ட என்ன கண்ணு இருக்குது?
ஆ பரவாயில்ல,
அவன் நீங்கள் தான் கண்ணு பரவாயில்ல, இவங்க தாத்தா சொல்லுதுல அந்த மாதிரி அதே மாதிரி சொல்கிறான் பாத்தியா இல்லையா?
நீ தான் பரவாயில்ல. அவங்க தாத்தாவோட தான் அப்படியே
ஏ விட்றா, நீ மோசம்டா.
அப்புறம் 27 அப்படி சொல்லு, நீ தான் பரவாயில்ல அப்படி சொல்லு.
டே நீ மோசம்டா. நீ வா, நீ திருப்பூர்லேருந்தே நீ சைக்கிளில் தான் வர, நீ மோசம்டா, விட்டுரு.
ம் அப்படி சொல்லு.
ம் ம்.
அப்படியே சொல்லு. ஓகேங்க, இது பார்த்தீங்கன்னா எல்லாம் கட் பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட் என்ன பண்ண அப்படி காமிக்கிறேங்க.
இடம்
ஏ, இந்த விதையெல்லாம் வருமா வேணுமான்னு கேட்டு எங்களை ராவடி பண்ணிட்டு இருந்தவன் நேரம். நாங்கள் வருண்டாண்ணா, இவன் வராதே, பச்சை தான் வரும் அப்படிங்கிறான்.
ஈரப்பதமா இருந்தா வர வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ எப்படி வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா தண்ணி வயிற்றுல ஈரமாக தானே இருக்கும்.
எனக்கு அது உன் வயிற்றுக்குள்ள மண் இருக்குது,
சரியான கேள்வி.
வயிற்றுக்குள்ள மண்டைக்கு மேலதான் இருக்கு.
மண் இருக்குதா? அதுக்குன்னு மண்ணை திங்க, மண்ணை தின்னுட்டு மண் இருக்குது இல்லன்ட்டு அதுக்குன்னு ஒரு இது இருக்குது.
சரிடா டேய், அடுத்த டைம் வீடியோ எடுக்க வரணுமா இந்த இடத்துல இது நிற்கணும்.
வளர்றதுக்குன்னு ஒரு இது இருக்கு.
வர இல்லை மழை பெய்யுது தெரியல.
தண்ணி இருக்கணும். காஞ்சி போன இடத்துலலாம் வராது. ஒரு நாள் பெய்யும், ரெண்டு நாள் பெய்யும், எல்லா நாளும் பெய்யுமா?
ஆ எல்லா நாளும் தான் பெய்யுதுப்பா.
ஏ பிரபு மண்டையில வச்சா வளைய, ஏன்னா அவன் மண்டையில மண்ணு தான் இருக்குது.
ஆமா, அப்படி என்ன வாய்ப்பு இருக்குது.
ஆமாப்பா, என் மண்டையெல்லாம் மண்ணு தான் இருக்கு. என் மண்டையில தான் மூளை இருக்கு, மூளை இருக்கு.
மூளை புரியா?
எல்லாம் எடுங்கடா மூளையை அடுத்து.
சரி அவ்வளோதான்.
ஏய் என்ன எடு.
இதை விட இதுதானே அதிகமாக இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டு விதையை எடுத்தாச்சு. இவ்வளோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போட்டால் காரம் வருமான்னு தெரியல.
சரி, அந்த வீடியோவில் என்னங்கிறாங்க சார், வேலைக்கு பயந்துட்டு தண்ணி பாட்டில் வாங்குறதுக்கு இது வாங்குறது கடைக்கு போகிறா அப்படின்னு.
ஏ மசாலா எதுவும் போடுறானா கார் இருக்காதுடா.
ஏ அப்படியெல்லாம் சொல்லவே இல்லைடா டேய்.
ஆ இவன் தான் சொன்னான்.
இப்படிலாம் இல்லை, அது பெரிய வேலை. ஒரு வெங்காயம் உரிக்கிறது கத்திட்டு இப்படி சொர சொரன்னு ஒட்ட தெரியாது.
ஆ
இல்லை வெங்காயம் அதுன்னா அதுக்கு பேர் மிளகாய் இப்படி எடுத்து விதை போடுறது பெரிய வேலையா? இல்லை அதுக்கு ட்ரைனிங் இது எடுக்கணுமா?
சரி என்னைய சொல்றேன்.
இவனை நினைச்சிருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும்.
இல்லை இல்லை சார், சொன்னது அவன் தான், அவன் தான்.
ஒண்ணு நீ இவன் நினைச்சிருப்பான், இல்லை இவன் நினைச்சிருப்பான்.
நான் ஏடா நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேனா?
யாருக்கு
வீடியோ வர்றப்ப பாரு யாரு சொன்னா.
சரி எந்திரிச்சு போய் மேலே சலுப்பு ஏறி போய் பட்டு வண்டி எடுக்க வேணாம், மெனக்கெட்டு எடுக்கிறோமா, அது வேலை இல்லையா? அப்படி பார்த்தா நீ நினைக்கிற மாதிரி இது வேலைன்னு வச்சுக்க.
நீ வீடியோ பாரு, எவன் சொன்னான்னு பார்த்துட்டு அவன் பேசு.
சரி விடு. சரி அப்படிதான் வச்சுக்கங்கடா விட்றா, அது ஒரு வேலை.
நல்லது காலம் இல்லை.
ஏன் நீ தானே சொன்ன?
நான் இல்லடா
நீ தான்டா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச,
கிஷோரு.
உன் பொண்டாட்டி பார்த்துட்டு கேட்க ஏன்டா பாட்டி குடம்பு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருக்கிறியான்னு உங்ககிட்ட.
அதுக்கு தான் முன்னாடியே ஆயிடுச்சு. இந்த வீடியோ அப்படியே போஸ்ட் பண்ணிடலாம்.
பாட்டி குடம்பு சரிடி போயிட்டு வரேன்ட்டு இங்க வந்து கறி தின்னுட்டு இருக்கா.
மாப்பிள்ளை கறிக்க ஊருக்கு போறேன்.
கறி மாப்பிள கோயசர்ல வடிவேலு மாப்பிள்ளை தான் மாப்பிள வந்துட்டேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
சும்மா சும்மாவா?
இல்லம்மா இங்கதாம்மா இருக்கேன், கொஞ்சம் வெளியே வந்தேன் அப்படிம்பா ஃபோன் போட்டு.
இங்க என்னங்க வேலை? சும்மாமா சும்மா சும்மா இங்க என்ன வேலை?
என்ன சும்மா
என்ன சும்மா
அவங்க ஊருக்கு போனால் அப்படிதான் அடி வாங்குவான்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு பாரு பேச விட மாட்டான் மாதிரி, எவ்வளவு பயங்க.
வீடியோல அப்படியே போஸ்ட் பண்ண
கோவை சரளா மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்ல, வீடியோல ஏதாவது பேசுனா அப்படியே பார்ப்பாங்களே. வாடா மாப்பிள்ள உன்னதான் பார்த்துட்டு.
லைவ் பண்ணிட்டு.
உங்க கொழுந்தியெல்லாம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருக்குது, எல்லாரும் பார்க்கட்டும்.
போதும். பிரபு ஆரம்பிக்கிறியா?
நான்லாம் பேசலப்பா, வியூஸே வர மாட்டேங்குது.
சட்டி பார்த்தா வச்சாச்சு. இப்போ என்னன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சட்டி சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்ற போகிறான்.
தட்டி சூடாச்சடா இல்லடா,
தொட்டு பாரு,
சூடாச்சா?
அது நல்லா தொட்டு பாரு.
இந்த புகழ் கேப்பால மட்டன் எத்தனை சொல்லுவீங்க? 10 சொல்லு. அப்பா கரெக்டாக சொல்ல மாட்டிக்குவீங்க.
பார்த்து பார்த்து இப்போ அதெல்லாம் ஒரு கதை.
போடு போடு,
எதுவுமே சொல்லடா, போடுங்கடா, நீங்களே ஒன்று பண்ணிட்டேன். பா போட்டடாப்பா.
இருடா, என்ன வெங்காயமே என்ன இருக்குடா?
இர்றா ஃபஸ்ட்டு கிளறி விட்றா, அவசரப்படாதப்பா.
ஏய் வெங்காயம் என்ன இருக்குடா? இந்த வெங்காயத்தை போடுறா ஃபர்ஸ்ட்.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஓடுறதுக்கு பார்த்தீங்களா பக்கத்துலேயே எடுத்து வச்சு போட்டிருக்கலாம்.
அவன் இங்க எடுத்துட்டு வந்திருக்கான்.
இவங்க வந்தாவே ஏதோன்னு போட்டு
வேலை மயிரில் வந்துடுறாங்க.
இப்படிலாம் நினைக்க நீங்க சம்பாதிக்கிறீங்க, என்ஜாய் பண்றீங்க, உங்க அதெல்லாம் தப்பே இல்லை. நானும் சம்பாரிச்சா எப்படா
அவன் இதை விட கேவலமா சொல்லுவான்.
நான்லாம் எப்படா கேரளா போலான்னு இருக்கிறேன், ஆசையை வளர்த்திட்டு.
இங்க யாரும் மசாஜ் பண்ணவா?
இல்லடா என்ஜாய் பண்றதுக்கு தான்டா.
போட்டாடா.
அவன் ஆலப்புழா போகுண்டா.
இருடா என்ன வதங்கன்றா. ஓத்த வெட்டி வச்சுட்டா அதெல்லாம் போட்டான்னு குதிக்கிறான். டேய் எங்க கிஷோர், எங்க பாரு கிஷோரே, எங்க டேய்
ஏய் இது மாதிரிதான்டா வச்சேன்.
அவரும் வீட்டுக்கு செஞ்சேன்
ஏய் செப்பு சொல்கிற மாதிரி பண்ணுங்கடா, இல்லைன்னா நான் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
இருடா வதங்கட்டும். எண்ணெய் தான் ஊத்துங்கடா, எண்ணெயே இல்ல.
அவ்வளோதான். என்ன
பாயிண்ட் இல்லையா?
போகும்போது இருக்கிறது தெரியும்.
அடுப்பு எரியுது என்னன்னே தெரில, எரியுது.
அடுப்பாயிட்டான் பாரு, டென்ஷன் ஆயிட்டான். ஏ அடுப்பெரியல கிஷோரே, உன் வேலை தானே அடுப்பு.
இந்த வெங்காயம் கலர் மாறணும்.
எல்லோ எல்லோ வரும்.
பொன்னிறமா வரணும்.
பொன்னிறமாவா?
ஆ அதான் எல்லோ.
இல்லை இல்லை ப்ரௌனி
அப்போதான் டேஸ்ட் வருமா எப்படி?
இல்லை, அப்பதான் அந்த பச்சை வாசம் போகும்.
பச்சை வாசம் போனதுக்கப்புறம்
அதுக்குதான், அது வேற ஒன்றும் இல்லை.
இல்லைன்னா அந்த பச்சை வாசம் வந்து கறியில் ஒட்டிக்குமா?
பச்சை வாசம் இருந்தால் நம்மளால சாப்பிட முடியாதுடா, அது ஒரு இதாக இருக்கும், ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அது டேஸ்ட் வராது. அந்த மாதிரி எதுனுக்கா
எல்லாம்
பண்றது விரவு இருக்கு, தூக்கி தூக்கி சொரகுறான்.
வர அடுப்பு எப்படி எரியுதுன்னு சொல்லி சட்டியே வீணா.
அது வேற, நான் வேலை செய்யல, என் மேல கோவம்.
அவனை வேலை செய்யடான்னு சொன்னா ஒரே மட்டும் வேலை செய்யறான்.
வரல போட்டது.
ஆ போடுறா, கருவேப்பிலை தழை எவ்வளோ வேணா போடலாம்டா, போடுறா.
போடு போடு.
தக்காளி போடாது.
ஏண்டா என்ன காசு வீட்டெல்லாம் இப்படி தானே போடுறாங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது என்ன தக்காளி பிச்சை முடியாதுதா,
எங்க வீட்டிலலாம் இப்படியே போட்டுருவாங்க.
போடு போடு,
அது எப்படிதான் நான் இதுவே வதங்கிடும்.
எல்லா வீட்லயும் அப்படிதான் இருந்து போடுவாங்க.
ஏ இல்லை இல்லை, ஒரு வீட்டில் கட் பண்ணி தானே போடுவாங்க. ஏ ரொம்ப போடாத, இனிக்கு ரொம்ப போட்டால் இனிக்கு தான் தக்காளி.
அப்படியும் போடலாம், அப்படியும் போடலாம், தப்பு இல்லைன்னு சொன்னேன். நான் கொஞ்சம் இனிப்பு இனிப்பு
ஏ போதும்டா
போதுமா?
போதுண்டா போதுண்டா டே.
இது ஒண்ணு அடுத்துட்ட.
போதுடா, ஏ போதும் போதும், தூக்கி போட்டுறடா, எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போ.
பிறப்பு பாதுகா.
போதுண்டா, அவரெல்லாம் பிரகனிஷா வந்துருச்சுடா.
அவ்வளோதானே கறிக்கிற மாட்டேங்குதே, சொல்றப்ப செய்ய மாட்டான் வேலை.
ஏ
போட்டு போ அழுத்த. அவ்வளோதாங்க, வரமிளகா போட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, நம்ம பையன் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறான்.
ஆமாங்க, அவனுக்கு அதுதான் வேலை.
Sindhamani சிக்கன். இந்த மிளகாய் போடுறப்ப எப்பவுமே விதையை நிறைய எடுத்துடணுங்க. ஏன்னா Sindhamani சிக்கனுங்கிறது மிளகாய் அதிகமாக போடணும், காரமாக இருக்கணும். பட் இருந்தாலும் அந்த உள்ள இருக்கிற விதையெல்லாம் போட்டால் ரொம்ப காரமாக போயிடும், அதெல்லாம் எடுத்துடணும்.
அவ்வளோதான், திங்கவே முடியாத.
ஆமாம்,
இப்பயே கலர் மாறின மாதிரி இருக்குதே, ரத்த கலர்ல.
இப்படித்தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கு. தண்ணி லைட் ஊற்றிட்டு சார்.
நாளைக்கு காலையில எவன் எங்க ஓடுறான்னு தெரியல,
காலையில் வந்து சாயந்தரமா தெரியும்.
சாயந்தரம் ரிசல்ட் தெரிஞ்சிருவான்.
ஆமாம் ஆமாம், சாப்பிட மாதிரியே தெரியுங்க. பில்லு இருக்கவங்க சாப்பிட்டுக்கலாம்.
போடலாம் போடலாம், எல்லாத்தையும் போட்டுரு.
அது போடாம
யாரில்ல
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
என்ன கிஷோரு?
இல்லை இல்லை, நான் கறி
பார்த்தீங்கன்னா போடுறது.
இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் போடணும்.
அது மெயின், அது போட்டு தான் போடணும்.
இல்லை போட்டு தான் போடணுங்கிறேன்.
அதெல்லாம் வெங்காயம் போடுறப்பே போட்டிருக்கலாம்.
இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டு கடைசியாக கறி போடணும். தெரியலன்னா கேளுங்க சொல்கிறேன்.
ஆ ஆ போடு, உள்ள போடு.
சரிங்க சார். டேய் டேய்
வர்றா குச்சியெல்லாம் போட்டு வைக்கிறான்.
இல்லடா விழுந்துச்சுடா.
நல்லா சமைக்கிறீ. கொஞ்சம் தண்ணி ஊத்துறா, கருகுதுடா.
ஏ அடி பிடிச்சி
ஆ போதும் போதும். ஐயடா இப்பயே ஏறுது.
ஏண்டா அவ்வளோ வெங்காயம் சரி, அவ்வளோ மிளகா போட்டிருக்கிறீங்க, ஏறாம என்ன?
கறி போடு, கறி போடு.
கறிங்கடா.
ஏய் இந்த அவுர்ரா
அவுத்து அப்படியே கொட்டுறா டேய்.
கீழே போட்டுறாதடா.
இல்லடா இல்லடா, நான் போடலண்ணா.
கிராஸ் எடுத்துருக்கீங்க போல, பரவாயில்லையே.
ஏய்
ஆ பட் கலரு
வாயில நாட்டுக்கோழி இங்க வாயில தான் வந்துடும்.
நாட்டுக்கோழி
அப்படின்னு சொல்லி கேட்டுதான்.
ஏ நாட்டுக்கோழியில நான் பார்த்ததே இல்லை பாரு.
இருக்கு நாட்டுக்கோழி மாடா. நான் கோழி பிடிச்சிட்டு வந்தேன் மாடா.
நான்லாம் கோழி வள
சரி இது என்ன கோழின்னு சொல்ல, நீயே சொல்ல.
காசு.
தூக்கி போட்டுடலாமா?
தலை தூக்கி போட்டுரு.
ஏ அதெல்லாம் பிறப்பு சாப்பிடுவான், வயசானவங்க சாப்பிடலாம்.
சாப்பிடுறியா தலை? ஏய் தலை சண்டை போடுற மாதிரி
நான் திங்க மாட்டோம்டா, வயசானவங்க சாப்பிடுவாங்கன்னு.
நம்மளாம் சாப்பிட்டா தலை நடுங்க அப்புறம்.
நான் பார்த்தா தலைக்கு சண்டை போடுற மாதிரி தெரியல.
இல்லடா, சில பேர் சாப்பிட்றாங்க, அதனால கேட்டேன்.
அவனை பார்த்தாவே அப்படியே பிரபஞ்சம்.
அவன் பாரு பிரம்ம சம்பரம் வீடு அடிக்கிறான்.
அவன் எதனால சொல்றான்னா, கல்யாணம் ஆயிடுச்சு நீ எதை வேணா திங்கலாங்கிற மாதிரி சொல்றான்.
இல்லை இல்லை இல்லை, கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணம் ஆனாலும் சரி, நான் தலை காலை திங்க மாட்டேன்.
தலை காலு நீங்க மாட்டியா?
ஆமாம்,
ஏய் ஈரல
காலந்துங்க மாட்டியா?
கால்லாம் சாப்பிடுவேனே.
அது திம்பேன், குப்பையாக கொடுத்தா கூட திம்பேன்.
அப்புறம் கால் சாப்பிட மாட்டியா?
சாப்பிடு சாப்பிடுவோம்.
நான்லாம் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவியா?
காலோட டேஸ்ட் அவனுக்கு தெரியாது.
இல்லை அதெல்லாம் நல்லா இருக்கும்.
இன்னும் வேற எதுன்னு எடுத்துட்டு வந்து போடுங்க.
உப்பு போடணும், மசாலா போட்டுறாதராடி.
போடா, அப்புறம் ரொம்ப அதிகமாக போனாலும் பிரச்சனை.
ஏ ரொம்ப அருள அன்னைக்கு கம்மியாக தான் போட்டோம் போதும், இதுவே உப்பு அதிகமாக இருக்கும்.
அன்னைக்கு செஞ்சது பன்னிக்கறி
வச்சிடுறா, மறுபடியும் தேவைப்படும்.
ஆ
சாமி.
இருக்கிறதே ஒரு மசாலா தான்.
லைட்டா. ஆ போதும் நாடு
ஏ செப் சொல்லலாம் போட்டுங்களா?
இல்லை போடு,
செப்பு.
ஆ
போடுறா, அதை போடுறா.
போடே போதும்.
இருந்தா பூமிக்கு
ஏ அப்போதான்டா வறுவல் இது டேஸ்ட் வரும்,
கலர் நல்லா இருக்கும்.
சரி போடு
கலர் நல்லா இருக்கும்,
போதும், அப்புறம் கடைசியா
போடு.
எல்லாம் கலந்துக்கணும்டா, மிளகாத்தூள், கறி மசாலா எல்லாமே ஒரே மசாலாவே போட்டா
போட்டுக்கலாம், கடைசியா போட்டுக்கலாம். தண்ணி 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 தண்ணி.
அடுப்பு எரியுதானு தெரில.
டேஸ்ட் கொடுக்கும்.
பிரபு கரெக்டாக சொல்லிட்டான்.
என்னது?
சரிங்க ஜி. குச்சி மணப்பா செய்யறதா டேஸ்ட் வரும்.
ஆ
எல்லாம் போட்டு செஞ்சேன்னு வச்சுக்கோவேன் டேஸ்ட் வராது.
குத்து மணப்பா.
அது வேணா உண்மைதான்.
பல இதில் செஞ்சுருக்கோம் தெரியும். ஆனால் விறகு நான் வச்சாதான் உண்டு, யாரும் இல்லை.
இல்லைன்னா எரியாதா?
உன்னை அதுக்காக தான்டா ஃபோன் பண்ணி கூப்பிட்டது.
அவரு
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு மசாலா பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவுமே போடல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் தண்ணியும் ட்ரை ஆயிடணும். அதுக்கப்புறம் கிரேவியாக நல்லா வறுவல் மாதிரி.
மெயினாக சீக்கிரம் வந்துடணும், நிறைய ஊற்றி வைக்கிற மாதிரி.
இது வந்து லோ பட்ஜெட் Sindhamani ங்க, பெரிய மசாலாலாம் போடல, just chicken masala only.
ஆ
Budget கம்மியாக இருக்குது, சிம்பிளாக செய்யணும்னா செய்யலாம் அந்த மாதிரி.
அதுக்காக தான் ரெடி பண்ணுது.
எங்ககிட்ட மேன் பவர் இல்லை, அதனால நாங்கள் இப்படி தான் பண்ணணும்.
அப்படி தான் நினச்சோம் நாங்கள் 4 பேர் வந்துட்டோம்.
இப்போ பசங்களாம் சேர்ந்துருக்கிறீங்க, காசு கம்மியாக இருக்குது, ஏதாவது செஞ்சு சாப்பிடணும், இந்த மாதிரி சிம்பிளாக சாப்பிடலாம்.
இயற்கையான ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட Sindhamani வறுவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இடம் பார்த்தீங்களா வேற லெவலில் இருக்கா? அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. காவேரி ஆறு போகிற வழி, இங்கே போலாம்பட்டி சைடு தென்னந்தோப்பு, இந்த சைடு ஃபுல்லாக காவேரி ஆறு தண்ணி போகிற வழி. அப்படியே கோனேர்பட்டி கல்லோடகம் போகிற வழி அப்படியே போகும் தண்ணி பார்த்தீங்கன்னா பவானி தஞ்சாவூர் அப்படியே போகிறது. வேறு லெவலில் இருக்கா. அங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. இப்போ பாருங்க அவன் பசங்க அங்கே கறி வெந்துட்டுருக்கு. இங்கே ஒருத்தர் வேற பொறுக்கி போட்டுட்டு இருக்கிறான். இவன் பார்த்தீங்கன்னா ஜாலியாக 2 பேரும் அரட்டை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒருத்தன் வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறான்.
என்ன பண்ணுறது?
பாருங்க அப்படியே ஜம்முன்னு Sindhamani வறுவல் வேற லெவலில் இருக்கா.
சாரி தலைவா,
ஏ கறியெல்லாம் இதில் ப்ராசஸ்
ஆ காரம் இல்லையா? அப்படியே ஜம்முன்னு வந்துட்டு இருக்குங்க. அப்படியே கொதிக்கிறது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு.
உப்பு கம்மியாக இருக்கிற கறியில்.
லைட்டாக போடு இல்லைன்னா
ஏன்
அப்படியே பாருங்க வெந்துட்டு இருக்குது வேற லெவலில்.
எல்லாத்தையும் போட்டுருவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு Sindhamani வறுவல் ஆகிட்டுருக்கு. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? வெறும் வரமிளகா தாங்க தெரியுது.
என்னென்ன தெரியும், வரமிளகா தெரியாது.
கொஞ்சமாக போடணும்டா, அதுக்குன்னு இவ்வளோடா போடுறது. இன்னைக்கு எப்படி சாப்பிட்டு
நான் ரிவ்யூ சொல்கிறேன்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்
ஏய் இரு இரு, நம்ம இவரு சாப்பிட்றாரு அண்ணன்.
எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். நீ சாப்பிட்டு பாரு, சொல்லு பார்க்கலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு
இது ஒரு மாதிரி இருக்கு. அடுத்த கதை எடுத்து பார்ப்போம்.
அப்படியே எடுத்து எடுத்து கறியை காலி பண்ணி விடுவோடா நீ.
ஏ கறி தின்னு போறாங்கடா.
கடைசியாக வரமிளகா மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பேர் Sindhamani.
இதாங்க Sindhamani, வரவா Sindhamani.
Sindhamani நல்லா இருக்குது.
காரம் சாப்பிட்டுறேன்.
இன்னும் தெரியல, தின்னு பார்த்தா தெரியும் நிறைய பீசஸ்லாம்.
ஏ நானே இப்போ 5 பீஸ் சாப்பிட்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எடுத்துடலாமா?
ஏய் வேணும்டா பிரகாஷ்.
எடுத்துடலாமா?
ஏய் வேகட்டும்டா, இல்லை இன்னும் வேகமா இருக்கு. வீட்டில் உண்மையாலும்
பார்த்தீங்கன்னா ஈரல் எடுத்துக்கிட்டா தனியாக சாப்பிட்ற பாரு நண்பனுக்காக.
எற எற சூடா இருக்கு.
ஏய் அப்படியே போடுறா.
பார்த்தீங்கன்னா
பிச்சு பிச்சு குழந்தைய நீ பிச்சு பிச்சு தின்னுட்டு இருக்கிற.
பீஸ் எடுத்து போடு. ஈஸி
சூடுதுடா, சூடா
சூடுதுடா,
என்னடா சூடுது,
இருக்குடா.
சூடுது,
சூடு சூடி என்ன மாடா சூடி பிடிக்கிறதுக்கு
இல்ல சூடுதுடா. ஏய்
மாடு சூடு பிடிக்கிறதாங்களா?
ஏய் எந்த ஊரா நீ?
இது பிரகாஷ், இது என்ன இது கொட்டையா?
இங்க பாரு கோழியோட கொட்டை இதுங்கிறான்.
குண்டி
கோழியோட கொட்டை இறப்பையங்கிறான் அவன் கொட்டையா.
கோழி கொட்டை திங்க மிஸ்டர் பிரபு.
இது இப்படியே போன
இருடா, அவனா கொட்டையே திங்கிற, நீ வேற பறக்குற.
போயிட்டாடே இறக்கிறாடே. அவ்வளவுதான், கையில போட்டுக்கிட்டா அப்படியே மேல போடுறான்.
போடு போடு போடு. அட்ரா சக்க
அட்ரா சக்கா உன்ன மாதிரி ஆளு தானே தேவை வீடியோக்கு. ஆ
கோழி கொட்டையை விழுங்கி விட்டா. பார்த்து கொட்டையை பார்த்து மெதுவா மெல்ல.
கோழி கையை கத்து.
இல்லை இன்னும் கொட்டை போல போல இருக்குது உள்ள.
இறக்கிட்டா?
ஆ இறக்கிடலாம். அதாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இறக்க போகிறோம். சட்டி அவ்வளோதாங்க இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட வேண்டியது தான்.
அப்படியே சாப்பிடலாமா?
டேய் நீ அங்கே அப்படியே ஃபோன் பேசிட்டே இருந்தாங்க, அதுக்குள்ளே கறி காலி பண்ணிடுறான்.
இதில் போடு.
இன்னைக்கு ஒரு புட்டி
எல்லாரும் வாங்க.
அவ்வளோதாங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழியா எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம், நாட்டுக்கோழினா தனி டேஸ்ட் தான்.
இங்கே வெந்துருச்சா?
ம்,
ம்
சூடாக இருந்துச்சுன்னா
என்ன பண்ணுற? ஓகே. கறி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெந்துருச்சு.
என்ன சாப்பிட வேண்டியதுதான்.
இங்கே பாருங்க, சாப்பிட்றப்ப சும்மா சத்தம் பார்த்துக்கோங்க.
அவ்வளோ.
காலை அவனுக்கு கொடு.
என்ன பிரஸ் அப்படி கிடையாது.
நீ சாப்பிடு. அப்புறம் கறி பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குதுங்க, சாப்பிட முடியல பயங்கரமாக.
சட்டியில் இறங்குனா அப்படி சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
சூடு ரெண்டாவது, காரம் தான் அதிகம்.
கரெக்டாக இருக்குது.
காரம் கரெக்டா கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு தெரியும்.
எல்லாம் சாப்பிட்டு காட்டு சைடு ஓட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளோ மிளகா போட்டா கொஞ்சம் கூட காரம் இல்லை.
என்ன சொல்கிற?
ஆமாடா,
எப்படி மாப்பிள்ள உனக்கு
பாருங்க கறி பார்த்தீங்களா நல்லா வெந்துருச்சுங்க.
வேறு வீட்டில் நிறைய காரம் வாங்கிறாருல. எலும்பு
எலும்புல கடிட்டா நல்லது.
சிக்கன்னா எலும்பு இல்லாமல் எப்படி?
அது நாட்டு.
இதான் இருக்கடாடி, கடிக்கவே முடியல.
காசு தெரியும்.
ஏய் என்ன பிரஸ் நம்ப மாட்டாங்க.
ஏன் நம்ப மாட்டேங்குதா?
யாரோ காசு சாப்பிட மாட்டேறீங்க.
காரம் தான் சொல்கிறாங்க, கறி போயிட்டு தான் இருக்குது.
அது அப்புறம் வச்சுட்டா அப்புறம் திங்காம தான் வந்ததுக்கு என்ன அர்த்தம்?
இங்கே பாருங்க, காரத்தில் சும்மா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் தண்ணி குடிக்கிறது நிறுத்த மாட்டான்.
அதுதான் இருக்கும்.
ஆ வெறும் சுசும்பா பாரு.
தண்ணி வீடா கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க.
என்ன இருக்கு?
சூசுங்கிற காரமே இல்லை.
இங்க பாரு, காரம் போட்டவொடனே கலர்றான்.
சூப்பராக இருக்குங்க. சளி பிடிச்சி வச்சுங்க கறி சாப்பிட்டு.
இங்க சளியெல்லாம் முடிக்கல, காரத்துல உள்ள இருக்கிற சளியெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. கிஷோர் வர்றாங்க.
ஏய் சாப்பிடு பிராஸ்.
நான்லாம் அப்பயே சொன்னேன், நான்லாம் காரணம் அப்பயே சொன்னேன்.
ஏனாமா?
ம்,
எப்படி பையில போடுவா?
இதில் போட்டு தின்னுக்கலாம்.
அப்பா சாமி, சரியான காரமாக இருக்குது. காரமாக இருக்குதா கிஷோர்?
பாருங்க மிளகா பாருங்க.
ஆ அள்ளி போடுறா,
இப்போ பார்த்தீங்கன்னா காரம் பத்தலை நம்மளுக்கு, அதனால் மிளகாயே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா, முடியாது.
சாப்பிடுங்க.
சரி
மூளை தாங்கவே வீடு தான் தான்.
ஒரு
எவ்வளோதான் காரம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பையன் ஆரம்பிச்சிட்டான்.
சரி, புழுடு தான் இருந்துச்சு, புழுடு தான்.
குழம்பே போட்டு நக்கி தள்ளுறான்.
அப்புறம் தாங்குவா முடியலன்னா நானே எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஐயோ
ஐயோ மண்டமெல்லாம் எரியுது பிளஸ்.
பங்காளி வெறும் குழம்பையா நக்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் பங்காளிங்கடா.
நல்லா இருந்தா சோறுக்கு.
காரம் தாங்க முடியுங்களா? தக்காளியாவது திங்கலாங்க.
டேய் வெறும் வெங்காயம் தான் இருக்கு.
எவ்வளோ காரம் இருந்தாலும் சும்மா நக்கி தள்ளுறான் மனுஷனே இல்லை.
காரமே இல்லைன்னா இப்படி ஃபீல் பண்ற? காரமே இல்லைன்னா ஒண்ணுமே
பிரபு பிரபு உன்னோட டேஸ்ட்
இல்லடா என்ன பத்தலைங்க குழம்பு இருந்திருந்தா பரவாயில்ல.
மூக்கில் ஒழுகுது பிரபு.
அது உளுந்தா என்ன வாயில தானே சாப்பிட்றோம்.
சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா பசங்களை சாப்பிட்டு முடிச்சாச்சு.
போயிட்டு குண்டா எடுத்துட்டு போனா கழுவுறதுக்கு.
பிரபு அருளே உன்னோட கருத்து கணிப்பு சொல்லு குக்கிங் மாஸ்டர்.
நாளைக்கு தான் தெரியும் கருத்து.
அது வேணா
கருத்து நாளைக்கு தான் தெரியும்.
அதாவது என்னன்னா காரம் தாங்க முடியல, அதனால தக்காளி சிக்கிறான். ஓகேங்க, அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
எங்க அதிகமா நக்கிறவன் யாருன்னா பிரபு, அவனுக்கு தான் காரம் வரும்.
நெக்ஸ்ட்டு அங்கே போய் பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பசங்களோட அப்படியே ஆத்தோரமாக அப்படியே காரம் தாங்க முடியும்னு சொல்லி வாயை நினச்சிட்டு இருக்கிறான். அப்படியே இதை கழுவ வேண்டியதாங்க சட்டியை. பார்த்தீங்களா, அங்கே தண்ணி, இது ஃபுல்லாக தண்ணியாக போகுங்க. தண்ணி கம்மியாக இருக்குது.
நம்ம ஊர்ல.
இங்கே கழுவிப்பலாம்டா, கழுவ ஸ்டார்ட் பண்ணலாம். பாட்டிங்க பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே எந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன்னாக பண்ணிட்டானுங்க, காரம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்க, பார்க்கலாங்க, பாய்.